உன் கனவு புரிகிறது. ஆனால் நாம் மூவரும் ஒன்றாக சென்றால் ஒருவருக்கொருவர் உதவலாம். நட்பு நம்மை வலிமையாக்கும் என்று கூறியது. கிளி மகிழ்ச்சியடைந்தது. நீங்கள் என்னுடன் வருவது எனக்கு பெரிய ஆறுதல். சரி, ஒன்றாக பயணிப்போம் என்று கூறியது. மறுநாள் காலையில் மூன்று பறவைகளும் பயணத்தை தொடங்கின. காட்டை விட்டு வெளியேறியவுடன் ஒரு பெரிய ஆற்றைக் கண்டன. ஆற்றின் மறுகரையில் புதிய மரங்கள், உணவு மற்றும் புதிய நண்பர்கள் இருக்கலாம் என்று நினைத்தன. ஆனால் ஆற்றை கடப்பது எளிதல்ல. காகம், நாம் ஒரு மரக்கிளையை பயன்படுத்தி ஆற்றை கடக்கலாம் என்று கூறி ஒரு உறுதியான கிளையை எடுத்து வந்தது. மூவரும் கிளையை பிடித்து ஆற்றை கடந்தனர். மறுகரையில் ஒரு புதிய காட்டை கண்டன. அங்கு மயில் ஆடிக்கொண்டிருந்தது. கழுகு உயரத்தில் பறந்தது. பறவைகள் மகிழ்ச்சியுடன் பயணத்தை தொடர்ந்தன. பயணத்தில் பறவைகள் பல சவால்களை எதிர்கொண்டன. ஒரு நாள் பெரிய புயல் வந்தது. காற்று வேகமாக வீசியது. கிளியும் குயிலும் பயந்து ஒரு மரத்தின் கீழ் ஒளிந்தன. காகம் ஒரு பாறையின் பின்னால் மறைந்தால் பாதுகாப்பாக இருக்கும் என்று கூறி அவைகளை அழைத்து சென்றது. புயல் அடங்கிய பிறகு மீண்டும் பயணத்தை தொடர்ந்தன. மற்றொரு முறை ஒரு வேட்டைக்காரன் அவைகளைக் கண்டு வலை வீசினான். குயில் தன் இனிமையான குரலால் வேட்டைக்காரனின் கவனத்தை திசை திருப்பியது. காகம் வலையை தன் அலகால் கிழித்து மூவரையும் தப்பிக்க வைத்தது. பயணத்தின் இறுதியில் மூவரும் ஒரு அழகிய மலை உச்சியை அடைந்தன. அங்கிருந்த காடுகள், ஆறுகள் மற்றும் பறவைகளை பார்த்து மகிழ்ந்தன. ஆனால் அந்த மலை உச்சியில் ஒரு பெரிய ஆபத்து காத்திருந்தது.
இந்த கதையை முழுவதுமாக கேட்க ரிலேட்டட் வீடியோவிலையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.